பீர்க்கங்காய் கூட்டு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். குக்கரில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து கழுவி தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். பருப்பு முழுகிற அளவுக்கு அதில் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு பீர்க்கங்காய், முழு பீர்க்கங்காவை கட் பண்ணி அதில் சேர்த்துக்கணும். ஒரு வெங்காயம், நான் சின்னதாக இருக்கிறதுனால ரெண்டு எடுத்திருக்கேன், பெருசாக இருந்தால் ஒரு வெங்காயம் போதும். ஒரு பூண்டு, ஒரு தக்காளி, இது எல்லாத்தையும் கட் பண்ணி அதோடவே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி பருப்போடு சேர்த்தாச்சு. பூண்டு உரித்து அதோட ஒரு சின்ன தேங்காய் பத்த அளவுக்கு எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி அதையும் அதோடு சேர்த்துட்டேன். தேங்காய் முன்னாடியே சேர்க்கறதுனால சீக்கிரமாக இந்த கூட்டு கெட்டு போகாது, ரொம்ப நேரம் அப்படியே இருக்கும். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டு கொஞ்சம் சீரகம் சேர்த்து பொரியட்டோன்ட்டு கருவேப்பிலையும் சேர்த்து அதோட நம்ம வேக வச்சு வச்சுருக்க பீர்க்கங்காய் கூட்டையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டா நமக்கு சுவையான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க.